நவக்கிரக கோவில்களை இணைக்கும் விதமாக மயிலாடுதுறை வழியாக கும்பகோணம் சீர்காழி இடையே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு அறிவித்த சாலை திட்டத்தை உடனடியாக துவங்க கோரி மயிலாடுதுறையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. மயிலாடுதுறை மற்றும் கும்பகோணம் பகுதிகளைச் சுற்றி திருவிசைநல்லூர், கஞ்சனூர், சூரியனார் கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், திருவெண்காடு, கதிராமங்கலம் உள்ளிட்ட ஊர்களில் நவக்கிரக ஆலயங்கள் மட்டுமின்றி ஏராளமான புகழ்பெற்ற சிவன், விஷ்ணு ஆலயங்கள் அமைந்துள்ளது. இவற்றுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். குறிப்பாக சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. இதனை தடுக்க கும்பகோணம் முதல் சீர்காழி வரையில் மூன்றாவது புதிய வழித்தடமாக நூறு அடி அகலத்தில் நூத்தி முப்பத்தி ஆறு பி என்ற புதிய சாலை அமைக்கும் பணிக்கான திட்ட மதிப்பீடு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தால் வெளியிடப்பட்டது. விரைவில் சாலை அமைக்கும் பணி துவங்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இதற்காக எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்திருந்தது. ஆனால் ஐந்து ஆண்டுகளை கடந்தும் பணிகள் துவங்கப்படவில்லை. இது குறித்து மயிலாடுதுறை சார்ந்த வாஞ்சிநாதன் என்ற சமூக ஆர்வலர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எட்டு வாரத்திற்குள் பதிலளிக்க மத்திய அரசுக்கும் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்திற்கும் உத்தரவிட்டுள்ளனர். இந்த சாலை அமைக்கப்பட்டால் மயிலாடுதுறை, தஞ்சை மாவட்டங்களில் போக்குவரத்து நெரிசல் குறைவதுடன் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
கும்பகோணம் சீர்காழி நான்கு வழிச்சாலை நீண்ட நாட்களாக மத்திய அரசினுடைய அனுமதி பெற்று எந்த நடவடிக்கையும் இல்லாமல் கிடப்பில் கிடந்ததை தொடர்ந்து நான் வழக்கு தொடர்ந்தேன். அதற்கு உயர்நீதிமன்றம் எட்டு வாரங்களில் பதில் சொல்லுமாறு மத்திய அரசு நெடுஞ்சாலைத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. அந்த வழி தடங்கல் சாலை வந்து மயிலாடுதுறை டு கும்பகோணம் சீர்காழியில் உள்ள மெயின் சாலை இல்லாமல் வடக்கு பகுதியில் உள்ள நான்கு வழி சாலை புதிதாக எந்த வித ஆக்கிரமிப்பு இல்லாமல் தொடர்ந்து செல்லக்கூடிய வடபகுதியில் அமைய வேண்டும் என்று மனு அளிக்கப்பட்டுள்ளது. கும்பகோணம் சீர்காழியினுடைய புதிய வழிச்சாலையாக நான்கு வழி சாலை அமைய வேண்டும். அதை அந்த சாலை வந்து பொதுமக்களுக்கு நன்மை அளிக்கும் வகையில் அமைய வேண்டும் என்று மத்திய அரசிடம் மனு அளிக்கப்பட்டு நீண்ட நாளாக கிடப்பில் போடப்பட்டு மத்திய தரைவழி போக்குத்துறை பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கும் பொழுது மனு அளிக்கப்பட்டு எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் தயார் செய்யப்பட்டு அந்த நீண்ட நாளாக நடவடிக்கை இல்லாததினால் வழக்கு தொடரப்பட்டது. கும்பகோணம் இந்த நான்கு வழிச்சாலை வந்து மயிலாடுதுறை வடக்கு பகுதியில் உள்ள திருவிசநல்லூர், அது வந்து ஒரு கற்கடேஸ்வரனுடைய பிரசித்தி பெற்ற ஆலயத்தின் வழியாக கஞ்சனூர் சூரியனார் கோயில், கதிராமங்கலம், மணல்மேடு, திருவனஞ்சேரி வழியாக மயிலாடுதுறை கடுவங்குடி வழியாக மீண்டும் புங்கனூர் வழியாக சீர்காழி வழியாக செல்லக்கூடிய புதிய தடம். இது எந்த விதமான மெயின் சாலைக்கு தொடர்பில்லாத வகையில் அமைய வேண்டும் என்று மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு வழிச்சாலை புதிதாக அமைவதால்.